இந்த பன்னிரெண்டு நாட்கள் தேவ சமூகத்துல காலையில வந்து ஜெபிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுத்தார். இந்த உலகத்துல நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியங்கள் ஓட்டங்களுக்கெல்லாம் அதுக்கு ஒரு முடிவு இருக்கு. இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய சந்தோஷம் வந்தாலும் ஒரு வாரத்துக்கு மேல இருக்காதான், அவ்வளவுதான். அது வேலை கிடைச்சாலும் சரி, வீடு கட்டினாலும் சரி, எல்லாம் சந்தோஷம். ஆனா ஆண்டவர் நமக்கு தர்றது நித்திய சந்தோஷம். ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு அதிகாரத்துல உயிர்த்தெழுதலை குறித்து பேசும்போது கடைசி வசனத்துல சொல்றார், கடைசி பகுதியில, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் படுகிற பிரயாசம் விருதாவா இராதென்று அறிந்து. அதனால்தான் உங்களை நான் தொந்தரவு பண்றது. வாங்க, நடங்க, கஷ்டப்படுங்க. ஏன்னா எனக்காக இல்லை, இது கிறிஸ்துவுக்காக. இது உங்களுக்கு நீடித்த நாட்களை கொடுக்கும். என் ஜன தெரிந்து கொண்ட என் ஜனங்கள், ஏசாயா அறுபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு, என் தெரிந்து நான் தெரிந்து கொண்ட என் ஜனங்கள் நெடுநாளாய் தங்கள் கைகளின் பிரயாசத்தை அனுபவிப்பாங்க. நெடுநாளா, நெடுநாளா. பாத்தீங்களா? விருட்சத்தின் விருட்சத்தின் நாட்களை போல அவங்க நாட்கள் இருக்கும். அவங்க நெடுநாளா அனுபவிப்பாங்க. அதனால்தான் நான் அந்த சபையை தொந்தரவு பண்றேன். எப்படியாவது கொஞ்சம் நடங்க, எப்படியாவது கொஞ்சம் ஓடுங்க. ஏன்னா ஆண்டவர் தர்ற ஆசீர்வாதம் லிமிட்டெடு கிடையாது, ஏதோ நாலு நாள்ல முடிகிறது கிடையாது. இந்த ஜெபத்துக்கான ஆசீர்வாதமா இருக்கட்டும். நீங்க நடந்தது, பிரயாசப்பட்டது, அதுல இன்னும் உறுதியா இருக்கணும். அதான் என்னுடைய செய்தி. அந்த ஒன்று கொரிந்தியர் பதினைந்துல சொல்லப்பட்டபடி அதிகாலை ஜெபம்லாம் அசைஞ்சு கொடுத்துடக்கூடாது. நீங்கள் கிறிஸ்துவுக்குள் படுகிற பிரயாசம் விருதா வீணா போகாது. விருதானா என்ன? அது வீணா போகாது, அது வீணாவா போயிடாது. பணத்தை வாங்கி வேஸ்டா போகுது பல நேரங்கள்ல. சம்பளம் வீணா போகுது, சம்பளம் ஆஸ்பத்திரிக்கு போகுது, பல லட்சங்கள் வீணா போகுது. இது வீணா போகாது என்று அறிந்து இன்னும் உறுதியாகுங்க, அசையாம இருங்க, பெருகுங்க. உறுதியாகணுமா? அசையக்கூடாதா? என்ன செய்யணுமா? பெருகணுமா? உறுதியா இருக்கணும், அசையக்கூடாது, பெருகணுங்கிற. அப்ப இன்னைக்கு எத்தனை பேர் மனசுல இன்னையோட கடைசிடா அப்படின்னு வந்தீங்க? இல்ல எத்தனை பேர் பெருகணும்னு வந்தீங்க?
அப்பாடா என்னையோட முடிஞ்சிரா அப்படின்னு எத்தனை பேர் வந்தீங்க? எத்தனை பேர் அசையக்கூடாதுன்னு வந்தீங்க? ஆமா, எபிரேயர் பத்து இருபத்தி மூணு என்ன சொல்லுது? வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். அதனால அந்த வசனத்தை போடுங்கப்பா. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூணு அல்லது இருபத்தி நாலுல இருக்கும் பாருங்க. ஆமா, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதுல அசைவில்லாம உறுதியா இருக்கணும். அது ஏதோ ஒரு மனுஷன் கொடுத்ததல்ல, ஏதோ யாரோ ஒரு அதிகாரி கொடுத்ததல்ல, சகலத்தை செய்து முடிக்கிற ஆண்டவர் கொடுத்தது. இந்த வாக்கு மனுஷன் கொடுத்தாரானால் நான் அசைஞ்சு பார்க்கலாம், எனக்கு சந்தேகம் வரலாம். ஏன்னா ஐநூறு பேருக்கு உயிர் தெழுந்த பின்னாடி தரிசனமானார். ஒன்னு ரெண்டு பேருக்கு இல்ல, பன்னிருவருக்கு தரிசனமானார். இயேசு தெரிந்து கொண்ட சீஷர்கள்லாம் பெரிய சபையை உருவாக்குற அளவுக்கு சாமர்த்தியமானவர்கள் அல்ல. ஆனா எப்படி உருவாக்குனாங்க? எப்படி உருவாக்குனாங்கன்னா, இயேசுவை அவங்க பார்த்தாங்க. எந்த இயேசுவ? உயிர் தெழுந்த இயேசுவ. ஐநூறு பேருக்கு செத்து போன இயேசு உயிரோட எழும்பினதை கண்ணால பார்த்தனால அவங்க நம்பி மறுபடியும் எருசலேமுக்கு வந்தாங்க. திரும்ப ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு தங்களை ஒப்பு கொடுத்தாங்க. இதெல்லாம் சாதாரணமல்ல. ஐநூறு பேருக்கு இயேசு தரிசனமானார், பனிரெண்டு பேருக்கு தரிசனமானார், கேபாவுக்கு தரிசனமானார், அகால பிறவியாகிய பவுலுக்கு தரிசனமானார். அவங்க எல்லாம் சாதாரணமா வந்து கர்த்தருக்காக பணி செய்ய முடிந்தவர்கள் அல்ல. பயந்தாங்கோலிகள், பயந்த ரூம்குள்ள போறோம். அவங்க எப்படிங்க இவ்வளவு பெரிய சரித்திரத்தை உண்டாக்குறாங்க? இயேசு உயிர் தெழுந்ததற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிற அவருடைய சபை சாட்சி, நாம் அவர் மேல் வைத்திருக்கிற விசுவாசம் சாட்சி, நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டோமே அது சாட்சி, கிறிஸ்துவுக்குள் நம்பிக்கையோடு மரித்த பரிசுத்தவான்கள் சாட்சி. இந்த மூன்று சாட்சி இருக்கிறது. இது திறக்கப்பட்ட கல்லறையை விட சாட்சி தெரியுமா? மரித்து போன பரிசுத்தவான்கள் தேவனிடத்தில் போன அந்த சாட்சி, நாங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட சாட்சி. அதனால ஆண்டவர் மேல் இருக்கிற நம்பிக்கையில நீங்க எப்ப உறுதியா இருக்கணும். மரணத்தின் கூர் பாவம் என்று சொல்லப்பட்ட, சாரி, ஆமா, இந்த பாவம் செய்ய செய்ய மரணம் ஷார்ப்பாயிட்டே இருக்கும். பாவம் செய்ய செய்ய மரணம் ஷார்ப்பாயிட்டே இருக்கும். மரணத்தின் கூர் என்னது? பாவம். இயேசுவோட நெருங்க நெருங்க வெற்றி வசமாயிக்கிட்டே இருக்கும். அந்த மரணத்தின் மேலும் வெற்றி. ஏன்னா கடைசி சத்துரு என்னதான், அது முடிஞ்சாதான் நீங்க மொத்த வெற்றியும் பெற முடியும். லாஸ்ட் அட்டம்ப்ட் அது மரணம் தான். அது எவ்வளவு பெரிய பரிசுத்தவானா இருக்கலாம், கடைசி அட்டம்ப்டுக்குள்ள போய் தான் வர முடியும். ஒண்ணு கொரிந்தியர் பதினஞ்சுல இருக்குப்பா இந்த வசனம் எல்லாம். மரணத்தின் மரணமே உன் கூர் எங்கே சொல்றாரு பாருங்க. கூர்னா ஷார்ப்னஸ். அந்த பட்டயத்தோட ஷார்ப்னஸ் தான் அதை வெட்ட முடியும். அது போல பாவம் செய்யறாங்கல்ல தம்பிமார்கள், இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மரணத்தை கூர்மையாக்கிட்டே வர்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஷார்ப் பண்ணிட்டே வர்றான். கொஞ்ச நாள்ல அது முற்றிலுமா அவனை நரகத்துக்கு கொண்டு போயிடும். ஆனா நீங்களும் நானும் ஜெயம் கொள்ளுகிற தேவனுடையவர்களா இருக்கிறோம். ஏன்னா அந்த கீழே வசனத்திலேயே வர்றாரு, ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்ப எதுல இருந்துங்க ஜெயம் தர்றாரு பிரதர்ஸ்? எதுல இருந்து ஜெயம் தர்றாரு?
எதுல இருந்துங்க ஜெயம் தர்றாரு? மரணத்திலிருந்து ஜெயம் கொடுக்கிறாரு. இனி நமக்கு மரணம் இல்லை. அதை எப்படி தாங்க நம்ம ஜெயிக்க முடியும்? மரணத்தின் மூலமாகத்தான் ஜெயிக்க முடியும். அப்ப நம்ம எல்லாரும் மரிச்சு தான் போகணும். ஆனா மரிக்கும் போது யாரு கூட இருக்கணும்? நம்ம இயேசுவோடு. இப்ப இங்க இருந்து தொடங்குனது மரணம் வரைக்கும் இருக்கணும். அசையாம உறுதியா இருக்கணும். எப்படி இருக்கணும்? அசையாம உறுதியா. நீங்க அசைஞ்சீங்கன்னா நீங்க தோத்து போறதை பார்க்கலாம், அவ்வளவுதான். நீங்க இயேசுவோட இருந்தீங்கன்னா, உறுதியா இருந்தீங்கன்னா, அசையாம இருந்தீங்கன்னா நீங்க ஜெயிக்கலாம். இந்த நம்பிக்கையில ஒருத்தர் இருந்தாரு. அவர் யார் தெரியுமா? ஆபிரகாம். அவருக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். வாசித்து முடிக்கலாம். ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிங்க. ஆபிரகாம் பதி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வசனங்களை வாசி.
அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிராமை ஐ- ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும்
அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, நீர் சொல்லாதபடிக்கு ஒரு சரட்டை கூட எனக்கு வேண்டாம், ஒரு சரட்டை ஆகிலும்
பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில்
பாதரட்சையின் வாராகிலும் உமக்கு உண்டானவைகளில்
யாதொன்றை ஆகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன்.
என்று இதுதாங்க ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை. இதுதான் ஆண்டவர் இருக்கிற வாழ்க்கை. இதுதான் ஆண்டவரை சார்ந்து இருக்கிற வாழ்க்கை. உலகத்துக்கு நோ. உலகம் என்ன கொடுத்தாலும் கையை மேல தூக்கிட்டு வேண்டாம். நோ சொல்லும் போது எவனுக்கும் கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நோ சொல்லும் போது எவனுக்கும் தலையை தாழ்த்த வேண்டியதில்லை. நோ, உலகத்துக்கு நோ சொல்லும் போது கடவுளை மறுதளிக்க வேண்டியது வராது. அஞ்சு ராஜாக்களால முடியாததை ஆபிரகாம கொண்டு முடிய பண்ணினாரு. அஞ்சு ராஜாக்களால சேர்ந்து நாலு ராஜாக்களை ஜெயிக்க முடியல. ஆனா ஆபிரகாம் ஒரு முன்னூறுக்கு மேற்பட்டவர்களை கொண்டு போய் அடித்து ஜெயிக்கிறார். ஒரு பெரிய யுத்தம். ஆபிரகாமுக்கு இருந்த வேலைக்காரர்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆபிரகாமுக்கு இருந்த வேலைக்காரர்களால் ஜெயம் வரவில்லை, ஆபிரகாமின் தேவனால் ஜெயம் வந்தது. இதுதான் முக்கியம். அஞ்சு ராஜாக்களால ஜெயிக்க முடியாது. வெறும் முன்னூத்தி முன்னூறு எத்தனை பேர் அந்த இடத்துல? முன்னூத்தி பதினெட்டு பேர். முன்னூத்தி பதினெட்டு பேரை வச்சு எப்படிங்க ஜெயிக்க முடியும்? அஞ்சு ராஜாக்களால முடியாதது இந்த முன்னூத்தி பதினெட்டு பேரோட கர்த்தர் இருக்கிறாரு. மற்றவர்களால் முடியாததை தாவீதால் எப்படி முடிஞ்சு? உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதமே வெற்றியை நமக்கு தரும். அதுக்கு நீ உலகத்திட்ட எதுவுமே வாங்கக்கூடாது. உலகத்திட்ட வாங்கணும்னு இன்னைக்கு முடிவோட உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நீங்க எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் உன்னதமான தேவனுடைய நிரந்தர ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்காம போகலாம். அங்கிருந்து தான் கானான் தேசம் சுதந்திரமானது, அங்கிருந்து தான் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது, அங்கிருந்து தான் ஈசாக்கு உண்டாகிறார், அங்கிருந்து தான் இன்று வரை ஒரு ஜாதி உயிரோடு இருக்கிறது. ஏன்னா கைய மேல தூக்குறவனுடைய சந்ததி மேலிருந்து நன்மையினால் ஆசீர்வதிக்கப்படும். நான் சொல்றேன், இங்க அடைக்கலாம், இங்க அடைக்கலாம், இங்க அடைக்கலாம், இங்க அடைக்கலாம். மேல என்னடா போட்டு அடைப்ப?
கடையில ஜாமான் வாங்கலான்னு சொல்ல கூடாதுன்னு சொல்லலாம். நான் வேற என்ன செய்வேன்? தண்ணி பிடிக்க கூடாதுன்னு சொல்லலாம். எனக்காக மேல இருந்து தண்ணி கொடுப்பாரு. ஒரு வருஷமா நாங்கெல்லாம் மழை தண்ணி தான் குடிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு கீழே இருந்தே தண்ணி இல்லை. எங்க இருந்தா வருது? மேல இருந்தா தண்ணி வருது. இவன் எங்கடா தண்ணி பிடிக்க கூடாதுன்னு சொல்ல, உன்கிட்ட இருந்து எனக்கு வேணாம். நல்லா கையை மேல தூக்கி சொல்லுங்க, உன்னதமான தேவனுக்கு நேராக என் கைகளை உயர்த்துகிறேன். கொட்டாச்சி கூட வேண்டாம்டா, நீ சொல்லி காட்டுவ, நீ தான் என்ன காப்பாத்தினேன். அவர் சொல்லி காட்ட மாட்டார். நீ அடிமைப்படுத்துவ, அவர் அடிமைப்படுத்த மாட்டார். நீ ஏதாகிலும் என்கிட்ட எதிர்பார்ப்ப, அவர் எதுவும் எதிர்பார்க்கல. அவர் என்னைத்தான் எதிர்பார்க்கிறார், என்னுடைய நன்மையைத்தான் எதிர்பார்க்கிறார். அதான் ஆகாப் ராஜா மாதிரி மோசமான ராஜா யாருமே கிடையாது. அவனுக்கு மூணு ரெண்டு தடவை பெனதாத்தை ஜெயிக்கிற பாக்கியம் கொடுத்தார். கொடுத்துட்டு என்ன சொன்னார் தெரியுமா? நான் கர்த்தர் என்று நீரும் ஜனமும் அறியும்படிக்கு உனக்கு வெற்றி தர்றேன். நீ யோக்கியதே கிடையாது. உன்னுடைய மனைவி பாகாலை கொண்டு வந்த தேசத்தை தீட்டுப்படுத்தும், உனக்கும் ஒரு வெற்றி தர்றேன். ஏன்னா வெற்றி என்னிடத்தில் தான் இருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவரும் ஆண்டவரோடு இருக்கிற அந்த உறவும் தாழ்மையும் தான் நமக்கு வெற்றியை தரும். அந்த ஆகாப்புக்கிட்டையும் ஒரு சின்ன தாழ்மை இருந்துச்சு. எலியா தீர்க்கதரிசி சொல்லுவாரு, நீ செஞ்ச தப்பின் நிமித்தம் நீ மரிச்சு போவ, உடனே உனக்கு ஸ்பாட் அவுட் ஆக போறேன். ஆனா போய் ரெட்ல உட்கார்ந்து அழுதான் பாத்தீங்களா, அந்த தாழ்மை. அவனுடைய மகன் யோராமுக்கும் கர்த்தர் வெற்றி கொடுத்தார். யோராமுடைய காலத்தை பத்தி பேசவே வேண்டியதில்லை. ஒரு கழுத தலை எண்பது வெள்ளிக்காசுக்கு வித்த காலம், சாப்பாட்டுக்கு இல்லாத அவனுக்கு எதுக்குங்க அற்புதம் செய்யணும்? அவனுக்கு எதுக்கு மூணு தடவை பெனதாத்தை ஜெயிக்கிறதுக்கு வாக்கியம் கொடுக்கணும்? ஆசகையில அவனுக்கும் வெற்றி கொடுத்தார், மூணு தடவை வெற்றி கொடுத்தார். இப்படி நம்முடைய ஆண்டவர் அவர்தான் தெய்வம் என்று அறியும்படிக்கு நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுத்து கொண்டே இருப்பார். ஆனா நீங்க அவரோடு இருந்து உங்க கைய மேல தூக்கணும். ஆண்டவருக்கு அவர் ஜனத்துக்கு எவனோ ஒருத்தன் உதவி செஞ்சேன்னு சொல்றது பிடிக்காது. யாரோ ஒருத்தன் உன்னை உயர்த்தினான்னு சொன்னது பிடிக்காது. இது ஆபிரகாமுடைய வைராக்கியத்தை காட்டுது. கொண்டு போடா உன் காசை, எடுத்துட்டு போ உன்னுடைய காரியத்தை. அதுக்கு முந்தின வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நீ என்ன பணக்காரன் ஆக்குனேன்னு. ஆமா ஆமா, பாருங்க இருபத்தி ஓராம் வசனத்தை பாருங்க.
சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி, ஜனங்கள் எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான்.
ஆ ஆ ஜனங்களை எனக்கு தந்துருங்க, என் ஜனத்தை மட்டும் விடியா, பொருள் எடுத்துட்டு போ. அதனால எப்பயும் இன்னைக்கு வாழ்க்கையில ஏமாற்றத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் ஒரு பத்து ரூபா வச்சிருக்காரு, நமக்கு ஒரு ஆயிரம் ரூபா தருவாரா? அவர் தரவே வேணாம், கர்த்தர் தருவாரு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் இன்னைக்கு ஏமாற்றம். ஐயோ, அந்த அவர் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வச்சிருக்காரு, நமக்கு ஒரு ஐ ஐம்பதாயிரம் ரூபாய் தருவாரா? தந்தா நல்லா இருக்குமே. கடைசியில இவனுக்கு எதுவுமே இல்லை. உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் உங்க மேல வரணும்னா, ஆமா, அது அப்பாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், விசுவாசியா இருக்கட்டும், உடன் பிறந்தவ, யாருடைய ஆசீர்வாதமும் வேணாம். எங்க கைய மேல உயர்த்துறோம். அல்லேலூயா.
ஆகாப்புக்கு பெனதாத்தையே ஜெயிக்கிற வலிமை கொடுக்க முடியும்னா வெற்றி அவர்கிட்ட தாங்க இருக்கு. ராஜாவுக்கு ஜெயத்தை கட்டளையிடுகிறவர் என்று தாவீது சொல்றார். அப்ப தாவீதுக்கு ஏங்க தோல்வியே இல்ல? வெற்றி தரும் கர்த்தர் அவனோடு இருந்தாரு. அப்ப ஏன் தோல்வி இன்னைக்கு வருதுன்னா, அங்க இருந்து வருமா, இங்க இருந்து வருமா, என் முயற்சியில வருமான்னு கேட்கிறவனும் விழுந்து போயிடுவான். உங்கள் கொம்பை உயர்த்தாதிருங்கள், துன்மார்க்கருடைய கொம்பு வெட்டப்படும். கிழக்கிலும் மேற்கிலும். இவெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நான் யாருன்பா, அவனுக்கு எப்படி வெற்றி வரும்? ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பணிவு நமக்கு வேணும் அல்லவா? தாழ்மை உள்ளவனுக்கு தானே உயர்வை கர்த்தர் தருகிறாரு. அப்ப ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே பேரக்கே சொல்லட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா ஜெயிச்ச பிறகு எப்படி இருப்போம் நம்ம? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை கையை உயர்த்துறது எதுக்கு தெரியுமா? நல்லா கவனிங்க, இதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். எதிரி துப்பாக்கியை கொண்டு வந்து நெஞ்சில வச்சானா, சுற்றாதடா சாமி, சரண்டர்ரா, நான் கையை தூக்கிடுறேன்டா, எனக்கு வேற வழியே இல்லடா, நீ என்ன சொன்னாலும் செய்யறேன்டா அப்படின்னு சொல்லும் போது நெஞ்சில வைக்கிற துப்பாக்கியை எடுத்துட்டு போயிடுவான். அது மாதிரி என் ஆண்டவருக்கு முன்னாடி எனக்கு ஞானமும் இல்லை, என் ஆண்டவருக்கு முன்னாடி எனக்கு எதுவும் இல்லை, எனக்கு வாழ்க்கையில எல்லாத்தையும் தருகிறவர், தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்தவர் ஆண்டவரை. பெரிய இராணுவ வீரர்கள், உயரமான சவுல், நல்ல யுத்த வீரன் யோனதாப், இவனுக்கெல்லாம் கிடைக்காத ஜெயத்தை தாவீதுக்கு நீங்க தான் தந்தீங்க. எனக்கு ரெண்டு விஷயம், ஆண்டவர் தான் ஜெயம் தர்றாருன்னு இவனுக்கு தெரியுது இல்ல, ஜெயம் தந்த பிறகு தந்தாருன்னு தெரியுறது இல்ல. அதனாலதான் நிறைய பேருக்கு வேலை இருந்துச்சு, சுகம் இல்லை. பணம் இருந்துச்சு, அனுபவிக்கிற அனுக்கிரகம் இல்லை. பணம் தான் கட்டுக்கட்டா வந்துச்சு, ஆனா அதுக்கான எந்த ஆசீர்வாதத்தையும் பார்க்க முடியல. ஏன்னா தேவன் தருகிற ஐஸ்வர்யத்துல என்ன இல்ல, வேதனை இல்ல. சொல்ல மாட்டீங்கல்ல? தேவன் தருகிற ஐஸ்வர்யத்துல என்ன இல்ல, ஆஸ்பத்திரி பில் இல்ல. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. அந்த பணம் பைனான்ஸ்காரனுக்கு போகாது, அந்த பணம் வீணா போகாது. ஏன்னா அது கைய மேல தூக்கி வாங்கின ஆசீர்வாதம், அது உன்னதமான. செருப்பு வாரு கூட வேணாம்டா சொல்லுவீங்களா நீங்க? கொட்டாச்சி கூட வேண்டாம், எடுத்துட்டு போ. அது மட்டுமா, அவனோட ஆட்கள் அவனுக்கு யுத்தம் செய்து அந்த யுத்தத்துல பெற்ற நன்மைகள்ல எடுத்து கொண்டு போய் என்ன கொடுக்கறான்? தசம பாகத்தை கொடுக்கறான். அதை எடுத்துட்டு போய் அடுத்த அதிகாரத்துல பார்த்தா நீதியின் ராஜா. இந்த நீதியின் ராஜா யார்? மெல்கிசேதேக். அந்த மெல்கிசேதேக்கின் வழியில் ஆயிரம் வருஷம் அரசாட்சி செய்ய போறது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த மெல்கிசேதேக்குக்கு தசம பாகத்தை கொடுத்து, நான் யுத்தம் பண்ணி நான் ஜெயித்ததில் என்னுடைய பங்கை மட்டும் எடுத்துக்கொண்டு போறேன், நீ கொடுக்கிற பரிசு பொருள் வேணாம், உன்னை காப்பாத்தினது ஆபிரகாம்னு இருக்கட்டும், வரலாறு சொல்லட்டும்.
உன்னை யார் காப்பாத்துறது? ஆபிரகாம் உனக்கு உயிர் பிச்சை போட்டான்னு வரலாறுல எழுதி வச்சுட்டு, நான் சண்டை போட்டு சம்பாதித்ததை மட்டும், நான் உழைத்ததை மட்டும், நான் பிரயாசப்பட்டதை மட்டும் எடுத்துக்கொண்டு போகிறேன் என்று சொல்லி எடுத்துக்கொண்டு போய் அங்கே நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவருக்கு அவன் காணிக்கை செலுத்துவான். ஆண்டவருக்கு அவன் என்ன செலுத்துவான்? அந்த வசனத்தை கிடைக்கலையாப்பா? அடுத்த அதிகாரத்துல அங்கே தானே இருக்கும், அதுக்கு முந்தின வசனத்துல இருக்குமே, வாசிச்சு பாருங்க. ஆமா, பதினெட்டாம் பதினே பதினெட்டு பதினேழாம் வசனத்தை பாருங்க.
அவன் கெதர்கொலோமேரையும் அவனோடு இருந்த ராஜாக்களை முறியடித்து திரும்பி அன்றைய உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாய் இருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து
ஆ பதினெட்டு பதினெட்டு வாசிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ அப்ப ஆண்டவர் தான் என்னை ஆசீர்வதிக்கிறார்னு கையை தூக்குறவன் தன்னுடைய பங்குல ஆண்டவருக்கு கொடுக்கிறத மறக்கவே மாட்டான், நன்றியோட கொடுப்பான். இப்ப இவ்வளவு அவசரம் என்னத்துக்கு ஆபிரகாம் கொடுக்கணும்னு? அவன் நம்பினதெல்லாம் இந்த வெற்றி எனக்கு சாத்தியமே இல்லை. அஞ்சு ராஜாக்கள் கொண்டு முடியாததை வெறும் முன்னூத்தி பதினெட்டு பேரை கொண்டு கர்த்தர் முடித்தார்லவா? அதனால அவன் என்ன செய்கிறான்? மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆறுதல் படுத்த
அவனை ஆசீர்வதித்து
மறுபடியும் ஆபிரகாம உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதத்துல ஆசீர்வச்சு
வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிராமுக்கு உண்டாவதாக. உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிராம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான்.
நீ வாங்கிட்டே இருந்தீங்கன்னா காலம் ஃபுல்லா அவன் உன்னை குத்திக்கிட்டே இருப்பான், அவன் குடைச்சிக்கிட்டே இருப்பான். அவன் கொடுக்குற ஆயிரம் ரூபாய்க்கு நீ நாலு நாளைக்கு அவனுக்கு கும்பிடு போடணும். அவன்கிட்ட வாங்கின பத்தாயிரம் ரூபாய்க்கு கேட்க நீ நூறு தடவை அவனுக்கு கும்பிடு போடணும். ஆனா நீ அவனுக்கு வேணான்னு சொல்லிட்டீன்னா சத்துருக்களை உன் கையில ஒப்பு கொடுப்பாரு. அவ்வளவுதான். இது எப்ப என் பிள்ளைங்களுக்கு வரும்னு தெரியல. இந்த கடைசி நாள் ஜெபத்துல ஆண்டவர் தான் சொல்றாரு, உலகத்துக்கு நோ சொல், அது பிள்ளையானாலும் நோ சொல். நீ ரட்சிக்கப்படாம எனக்கு எதுக்கு உன் காசு? நீ நரகத்துக்கு போய் நான் திங்கவா? நோ. மேல கைய உயர்த்தினா எதிரிகளை உன் கையில கொடுப்பாரு. மேல கைய உயர்த்தினா பெனதாத்து உன் கைக்கு கீழே வருவான். மேல கைய உயர்த்தினா ஆசகேல் உன் கைக்கு கீழே வருவான். மேல கைய உயர்த்தினா கோலியாத்து உன் கைக்கு கீழே வருவான். மேல கைய உயர்த்தினா, ஏன்னா கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்தல்ல, மேலிருந்தே ஜெயம், வேற எங்கிருந்தும் இல்லை, வேற எவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிற. அதனால ஆண்டவருக்கு முன்னாடி கைய மேல உயர்த்துறதுக்கும், ஆண்டவருக்கு முன்னாடி தாழ்த்துறதுக்கும், ஆண்டவருக்கு முன்னாடி நம்மளை ஒப்பு கொடுக்கறதுக்கும் தயங்கவே கூடாது. ஏன்னா அவர் நினைச்சா தோல்வி அடைகிறவனையும் வெற்றி அடைய வைப்பாரு.
இந்த ஆகாபின் ராஜா வந்துட்டு மோவாபியரோட சண்டை போட போறான். பயந்துகிட்டே போறான். ரொம்ப தூரம் நடந்து நடந்து விடாய்த்து போயிட்டாங்க. தண்ணியே இல்லை, எப்படி யுத்தம் பண்றது? அப்ப பார்த்தா எலியா எலிசா தீர்க்கதரிசிட்ட போய் கேட்பாங்க, என்னப்பா என்ன பண்றது அப்படின்னு. அப்ப சொன்னாரு, காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, வாய்க்கால்கள் தண்ணீரால நீ எவ்வளவுதான் வெட்ட போற, உன் மம்பட்டியை வச்சு வெட்டு வெட்டு வராதுப்பா. வெட்டி வெட்டி பார்த்தான். ஆனா அவர் சொல்லிட்டு போன பிறகு தண்ணி வந்துச்சு. எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல. அந்த தண்ணி தாகத்தை மட்டும் தீக்கல, எதிரியோட பாளையத்தை அழிச்சிருச்சு. எப்படி தெரியுமா? அந்த தண்ணி ரத்த கலர்ல மாறின உடனே அவங்க ஏதோ எதிரி தான் செத்து போயிட்டான் போல, அவன் ரத்தம் தான் தண்ணியில வருதுன்னு நினைச்சு மோவாபியர் நெஞ்ச தூக்கிட்டு மேல வர இஸ்ரவேலர்கள் விரோதமா எழும்பி வெட்ட ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் அங்கே தர்றார். ஏன்னா வெற்றிக்குள்ள கர்த்தருடைய ஒரு செயல்பாடு இருக்கும். நீங்க நினைக்கிறீங்க யோசுவா தன் ஞானத்துல ஜெயிச்சான், குளவிகளை அனுப்பினார், கல் மலைகளை போட்டார். அவர் யுத்தம் பண்ணிட்டு இருப்பாருங்க, நீ நிக்கணும், நீ அவருக்கு முன்னாடி நின்றா போதும், அவர் கையை பிடிச்சு நின்றா போதும், மீதி அவர் பாத்துக்கிடுவாரு. ஆனா அவர் பட்சத்துல நிக்கிறதாக எங்களுக்கு இப்ப பயமா இருக்கு. நிறைய இருக்குங்க பொருள்லாம், நிறைய சம்பாதிச்சிருக்கான். சோதோமுடைய பெரிய செழிப்பு இருக்கு, சோதோமுடைய நன்மை இருக்கு, எடுத்துக்கிட்டா நல்லா இருக்குமே. பார்க்க பார்க்க கண்ணுக்கு பிடிக்குது. சோதோமுல உள்ள செழிப்பு எல்லாம் இருக்கு. ஆபிரகாம் தீர்மானம் பண்ணவன், ஆபிரகாம் பிரதிஷ்டை பண்ணவன். தங்கத்தை பார்த்தாலும் மயங்க மாட்டான், வெள்ளிய பார்த்தாலும் மயங்க மாட்டான், எதை பார்த்தாலும் மயங்க மாட்டான். ஏன் தெரியுமா? அந்த சந்ததி அடுத்த சந்ததியோட அழியாது, இயேசுவோட அழியாது, சபை வரைக்கும் நிக்குது. நீங்களும் நானும் அன்னைக்கு ஆபிரகாம் கையை தூக்குனதுல வந்தவங்க தான். அன்னைக்கு மட்டும் ஆபிரகாம் அங்க வாங்கி இருந்தார்னா நம்ம கூட கிடையாது. அதுக்குள்ள இருந்துதான் இயேசு வந்தார். இயேசுவின் சந்ததியாக நீங்களும் நானும் இருக்கிறோம். உங்க பிள்ளை கடைசி வரை ஆண்டவரை பின்பற்றணும்னா கைய மேல தூக்கிடணும். மூதாதையருடைய ஆசீர்வாதம் இல்ல, ஆமா அது இல்ல, மேல இருக்கிற உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம். இது நம்மால யாராவது மொய் கொடுக்காட்டா கூட வீட்டுக்கு சண்டைக்கு போறான். இவன் எப்படிப்பட்ட ஆளு, இவன் எப்படிப்பட்ட ஆளு, அது கூட போயிட்டு போதுடா, நமக்கு மேல இருந்து பலன் வரும்னு நினைக்க மாட்டேங்கிறான். நீ கொடுத்தா அவன் கொடுத்தாதான் பலன் முடிஞ்சு போச்சே. அப்ப எப்படி பாருங்க. என்னைக்கு நான் கேட்கிறேன், இந்த எல்லாரும் மயான அமைதியோட இந்த சத்தத்தை கேட்கறீங்களே, எத்தனை பேர் இனிமே கைய மேல தூக்க போறீங்க? கைய மேல தூக்கி பார், உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் உன் சந்ததி மேல வரும். ஜெயம் கொடுக்கிறது அவர்தான், வெற்றி கொடுக்கிறது அவர்தான், பிரயாசத்துக்கான பலன் கொடுக்கிறது அவர்தான். நீங்க நினைச்சே பாக்குறது இல்ல பல நேரம் எப்படி நான் ஜெயிச்சு வந்தோன்னு. ஆபிரகாம் நினைச்சு பாப்பாரு, இந்த வெற்றி அவரால். தாவீது நினைச்சு பாப்பாரு, இந்த வெற்றி அவர். எனக்கு தான் படிப்பே வராதே, எனக்கு பெரிய அறிவு இல்லையே, என்கிட்ட வெறும் இவ்வளவு பேர் தானே இருக்காங்க, இதை வச்சு எப்படி ஜெயிச்சேன்? நீ ஜெயிக்கல, உன்னை ஒருத்தர் ஜெயிக்க வச்சாரு.
நீ பெரிய அறிவாளி கிடையாது, உனக்குள்ள இருக்கிறவர் பெரிய ஞானம் உள்ளவர். இதை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு ஆண்டவருக்கு நேரா எப்பயும் சரண்டர் ஆகுங்க. ஆண்டவருக்கு முன்னாடி எப்பயும் தாழ்த்துங்க. ஆண்டவருக்கு முன்னாடி எப்பயும் கீழ்ப்படிங்க. ஆண்டவருடைய சந்தோஷத்தை எப்படியாவது சம்பாதிங்க. அதை தான் மோசேயும் சொன்னார், உம்முடைய பிரியம் உம்முடைய ஜனத்தின் மேல, உன் மேல அவர் பிரியமா இருந்தாருன்னா ஒரு யுத்தத்துல கூட நீ தோக்க மாட்ட. இதுக்கு மூணு சாட்சி இருக்கு சொல்லவா? ஒன்னு யோசுவா, இன்னொன்னு தானியேல், இன்னொன்னு தாவீது. இவங்க வாழ்க்கையில ஃபெயிலியரே கிடையாது. நூறு சதவீதம் என்னது? எத்தனை சதவீதம்? எல்லாரும் சொல்லுங்க, நூறு சதவீதம் வெற்றி. எத்தனை சதவீதம்? யோசுவா ஆயி பட்டணத்துல தோத்தாலும் அது வெற்றி. அடுத்து போய் முடிச்சான், அவனுக்கு சேதாரம் இல்லை. யோசுவா, தாவீது, தானியேல் இவங்க மூணு பேருக்கு ஒரு ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கும். கர்த்தர் இவர்களோடு இருந்தார். அது காரணம், கர்த்தர்னா தாழ்த்தி விழுந்துருவான், உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி சரண்டர் ஆயிடுவான். கர்த்தர்னா அவனுக்கு அவ்வளவுதான் உசுறு. ஏன்னா வெற்றி அவர் தானே, அவருக்குள்ளதானே ஜெயம். என்ன ஜெயம்? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல வெற்றியா? ஆமா. ஐஏஎஸ் எக்ஸாம்ல வெற்றியா? அதையும் தாண்டி மரணத்திலே வெற்றி. இந்த வெற்றி எல்லாம் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு சாதாரணம். இந்த வெற்றி எல்லாம் ஒரு விஷயமே இல்லை. பத்து மடங்கு சமர்த்தர். நேபுகாத்நேச்சார் எந்த புக்கில் இருந்து நான் கொஸ்டின் கேட்கணும் கேளு, எந்த புக் எடுத்துட்டு வா. டேய், இவங்க பத்து பேருக்கு இவங்க நாலு பேருக்கு என்ன கேட்டாலும் சொல்றான்டா, இவன் யாரா தெரியலையேடா. எத்தனை மடங்கு சொல்லுங்க? இவன் நேத்து படிச்சதை இன்னைக்கு கேட்டோம்னா பேப எல்லாத்தையும் மறந்துடுறான். அவன் எத்தனை மடங்கு சமர்த்த சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, கையை உயர்த்தி. ஆமா, ஏன் தெரியுமா? சாப்பாட்டிலே செத்து நாசமா போன ஏசா மாதிரி இல்ல, சாப்பாட்டையும் வெறுத்து கர்த்தருக்காக நிக்கிறவன். ஒருவேளை சாப்பாடு தான் என்ன ஆயிருப்போது? பருப்பு சாப்பாடு போதும்டா, நீ போடுற சாப்பாடு எனக்கு வேண்டாம். கண்ட கண்ட இடத்துல எல்லாம் பிளேட்டை எடுத்துட்டு போய் சாப்பாடு போடுறான்னு கேட்கிற நாங்க ஆள் இல்ல. பசியா இருந்தாலும் கைய மேல தூக்குற ஆட்கள். அல்லேலூயா. பசியா இருந்தாலும் என் சாப்பாடை நான் சாப்பிடுவேன். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. என் வாயிலுக்குள்ள போற ஒரு சோறு கூட அடுத்தவனுடைய உழைப்பா இருக்க கூடாது. நீங்க போடுறத நல்லா நின்று கிச்சன்ல போய் சாப்பிடுப்பா, நல்லா கர்த்தர் கொடுத்ததை ஸ்தோத்திரம் பண்ணி உழைச்சு அதுக்கான சந்தோஷத்தோட உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடு. அதெல்லாம் ஒரு கர்வம் இருக்கணும். இந்த கர்வம்லாம் தப்பு இல்லை. நம்ம உழைச்சு நம்ம சாப்பிடுறது ஒன்றும் தப்பு இல்லை. அதனால தான் சொல்றேன், வேலை செய்யாதவன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றேன். இப்படிப்பட்ட பிள்ளைங்க சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எப்பப்ப வீடு வீடா பிளேட்டு பிளேட்டா எடுத்துட்டு போவாங்க. எப்படிங்க இதெல்லாம்? ஒரு நாள் வீட்டுக்கு அடுத்த வீட்டுல பிளேட் எடுத்துட்டு போகாது. உன் வீட்டுல நாலு பேர் வந்து சாப்பிடும்படி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கட்டும். கைய மேல உயர்த்தணும். எப்படி கைய?
ஆமா, மேல உயர்த்தி உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் எங்க மேல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுங்க. அதுதான் ரொம்ப நல்லது. அந்த ஆசீர்வாதத்துல உடனடி ஆசீர்வாதமா தெரியாம இருக்கலாம். ஆமா, லோத்துக்கு உடனே ரெண்டு பிள்ளைங்க கிடைச்சிருக்கலாம், லோத்து சோதோம்புல இருந்திருக்கலாம், சுகிச்சிருக்கலாம். ஆனா ரெண்டு பிள்ளைங்களுடைய நிலைமையை பாத்தீங்களா? அவனுக்கு வந்த சந்ததியை பாத்தீங்களா? அவனுக்கு அவன் நீதிமானாவே இருந்துட்டு போறான். டேய், நீதிமானா சிலர்லாம் சபையில பாக்குற நீதிமானா இருக்கான், கானானுக்குள்ள இருக்கானா? அவனை மாதிரி நான் பார்த்திருக்கேன். லோத்து மாதிரியே இங்க சபையில நிறைய பேர் இருக்கான். ஏ, நான் அந்த பசங்களோட நான் பேச மாட்டேன், I am mister clean. ஆனா ஆண்டவருக்குள்ள நிக்கிறியா? கானானுக்குள்ள நிக்கிறியா? கர்த்தர் சித்தத்துக்குள்ள நிக்கிறியா? கர்த்தருக்கு முன்னாடி தாழ்த்துறியா? எழும்பி நிக்கலாமா? அச்சமில்லையே, கலக்கமில்லையே, அச்சமில்லையே.